Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இன்னைக்கு ஜனவரி 31 கரெக்டா? நேத்து வந்து என்ன நாள்? நீங்க வந்து வியாழக்கிழமை இப்படிலாம் சொல்லக்கூடாது.
நேற்று ஜனவரி 30.
இல்ல அதுதான் என்ன நாள்னு கேக்குறேன்.
ஜனவரி 30.
திரும்ப திரும்ப வந்து இப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்போ ஒவ்வொரு நாள்ல வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும், அதை வந்து நம்ம சொல்லுவோம்ல, வரலாற்றில் இன்று அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி வரலாற்றில் ஜனவரி 30 என்னது?
இல்லை, என்னுடைய ஜனவரி 30 வரலாறு மட்டும் வீக்காக இருக்குது. அன்னைக்கு மட்டும் நான் வந்து மறந்துட்டேன், அம்னீஷியா ஆயிடுச்சு.
எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, Mahatma Gandhi நினைவு நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்களா? இப்போ இந்த நினைவு நாட்களை வந்து வழக்கம் போல எங்க இருந்தாவது ஏதாவது ஒரு கருத்தை தூக்கி கொண்டு வழக்கம் போல வந்து தமிழ்நாடு அரசின் மேல புகார் சொல்லி, இல்லை தேவையில்லாம என்னத்தையாவது ஒருத்தர் நானே இருக்கேன் பேசணும், என்னோட பதவி வந்து எக்ஸ்பயர் ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்னும் இங்கே தானே இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து அடிக்கடி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளுநர் RN Ravi வந்து நேற்று வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஸோ அது ஆக்சுவலாக நேற்றே நம்ம பேசணும்னு இருந்தோம். நேரமின்மை காரணமாக தவிர்க்க முடியாத சூழ்நிலை இன்றைக்கி பேச வேண்டியதாக போச்சு. நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் சில திருத்தங்கள் இருக்குது. ஜனவரி 30 ஓகேங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை திருப்பி ஒரு வாட்டி சொல்லிடுங்க, திருத்தத்தை நான் திருப்பி சொல்கிறேன்.
அதான் சொல்றேன், வரலாற்றில் இன்று அப்படின்ற இடத்துல ஜனவரி 30 வந்து Mahatma Gandhi நினைவு நாள் அப்படிங்கிற அந்த ஒண்ணு வந்து இருக்கும்.
ஜனவரி 30 மோகன்தாஸ் கரம்சந்த் Gandhi ஓகேங்களா? மோகன்தாஸ் கரம்சந்த் Gandhi Nathuram Godse என்கிற சித்பவன பார்ப்பனரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தினம். இதுதான் வரலாறு ஓகேவா? அந்த முன்னாடி போட்ட அந்த வார்த்தையை எடுத்துருங்க, இந்த வார்த்தையை மாற்றிருங்க ஓகேங்களா? ஏன்னா அந்த வார்த்தையை வந்து ஏற்க மாட்டேன் அப்படின்னு தலைவர் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அதே நிலைப்பாட்டில் தான் நாங்களும் இருக்கிறோம் ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ வந்து ஆளுநர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? திராவிட இயக்கங்கள் வந்து Gandhi யை வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க, கேலி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. இங்கே Gandhi யை சிறுமைப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ கேவலப்படுத்துவதோ இங்கே இருக்க தமிழர்களோ திராவிட இயக்கத்துடைய நோக்கம் கிடையாது. முதல்ல வந்து நிறைய இடத்துல வந்து நமக்கு தேசபக்தி வரலாற்று பாடத்தை வந்து திரு RN Ravi அவர்கள் வந்து வந்து நமக்கு எடுத்துக்கிட்டே இருப்பார். முதல்ல RN Ravi அவர்கள் சொல்கிறது, எங்களுக்கு தேசபக்தி பாடம் எடுப்பதால், அதாவது தமிழ்நாட்டுக்கு, எங்களுக்கு இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, அவர் தமிழக மக்கள் வர ஓகேவா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேசபக்தி பற்றியும் சுதந்திர போராட்டத்தை பற்றியும் வீரத்தை பற்றியும் பாடம் எடுப்பதற்கு அவசியம் இல்லை. முதல் விஷயம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து வீக்காக இல்லை. இரண்டாவது, அந்த பாடம் எடுப்பதற்கான தகுதியும் உரிமையும் RN Ravi போன்ற நபர்களுக்கு இல்லை. இதை வந்து தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன். இன்னமும் வந்து தமிழ்நாட்டில் பல பேருக்கு வந்து Gandhi, நேரு, rajiv gandhi ஓகேவா, ஒன்றும் வேணாம். இப்போ சிட்டிங் திமுகவில் கணக்கெடுத்துக்கோங்க, Gandhi வேலூரில் அமைச்சராக இருக்கிறார் ஆர் Gandhi.
எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் KN Nehru, திமுகவுடைய மாணவரணி பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் rajiv gandhi, congress குடும்பம் நாங்கள் வந்து அங்கே அப்படியே அந்த பேரில் வச்சுருக்காங்க. அது போக வந்து நேதாஜின்னு பேர் வச்சவங்க இருக்காங்க, இன்னும் பட்டேல்னு பேர் வச்சவங்க இருக்காங்க, ஏகப்பட்ட பேர்கள் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டு தலைவர்களை அப்படி வடநாட்டில் எங்கேயாவது பேர் வச்சுருக்காங்களா? காமராஜர்னா தான் நீங்கள் வச்சுருக்கீங்களா? வடநாட்டில் வைக்க மாட்டீங்க, ஓகேவா? எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்காதீங்க, எங்களுடைய பாரம்பரியம் வரலாறு நீண்ட நெடியது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக இந்த காந்தியை இது பண்ண, காந்திக்கு முரண் இருந்துச்சா அப்படின்னா காந்திக்கு பலர் கூட முரண் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருந்த பல தலைவர்கள் காந்தி கிட்ட முரண்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய தலைவர்களுமே முரண்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நாங்கள் காந்தியை இழிவுபடுத்தலை, முரண்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. Gandhi சொல்லும்போது இவங்க என்ன சொல்லுவாங்க, தென்னாப்பிரிக்காவில் அந்த ரயில் பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த ரயில் பயணத்தை குறிப்பிடும் பொழுது எழுத்தாளர் வே. மதிமாறன் வந்து பல நேரங்களில் வந்து குறிப்பிட்டிருக்கார். அந்த ரயில் பயணத்தில் நான் கருப்பர் என்பதால், இந்தியர் என்பதால் நிறவெறிக்கு ஆளாக்கப்பட்டேன் Gandhi சொன்னார். ஒரு நிறவெறிக்காக Gandhi, அந்த நிறவெறி சம்பவம் வந்து Gandhi வாழ்க்கையை திருப்புமுனையாக்குச்சு அப்படின்னு காந்தியுடைய வாழ்க்கை வரலாறுலேயே சொல்லியிருப்பார். ஸ்லீப்பர் கோச்சில் ஏறிட்டு சிட்டிங்க்கான டிக்கெட் வச்சுருந்தேன், சிட்டிங்கில் நீங்கள் வந்து கம்பார்ட்மெண்ட் மாறுங்கன்னு சொன்னால் நான் மாற மாட்டேன்னு சொன்னேன், அதனால் என்னை கீழே இறக்கி விட்டான் செக்கரு அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ கிட்டத்தட்ட அவர் வந்து வித்தவுட்டில் பயணித்த கதை இதை வந்து மதிமாறன் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்காரு. புத்தகம் எழுதியிருக்கேன், நான் எழுதியிருக்கேன், மறுத்து எழுதுங்க, இல்லை விவாதத்துக்கு வாங்கன்னு அவர் சொல்லியிருக்கார். மேபி விவாதத்துக்கு வந்தாங்கன்னா ஏற்றுக்கலாம், ஓகேவா? அந்த ஒரு சம்பவம் இருக்கட்டும். Gandhi மேலே ஏகப்பட்ட பார்வைகள் இருக்குது. வஉசியுடைய அந்த Gandhi கணக்கு அப்படிங்கிற வஉசி கணக்கு இருக்குல்ல, வஉசிக்கான கணக்கு இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே வச்சுருவோம், இதெல்லாம் விட்டுருவோம். பூனா ஒப்பந்தத்தில் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எங்களுக்கான உரிமைகளை கிடைக்க விடாமல், மக்களுக்கான உரிமைகளை கிடைக்க விடாமல் பூனா ஒப்பந்தங்கிற பேரில் நீங்கள் வந்து ஒரு துரோகத்தை செஞ்சீங்க. ஜின்னாவும் திலகரும் போட்ட ஒப்பந்தத்தை காற்றில் வீசி இந்திய பிரிவினைக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்தீர்கள் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தாண்டி காந்திக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்கிறார், ஓகேவா? நேற்று காந்திக்கு Gandhi மியூசியத்தில் ஒரு மூலையில் நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, பெருசாக நடத்தலை அப்படிங்கிறது தான் இந்த அழுகை கூப்பாடுகளுக்கு பின்னாடி இருக்க.
அருங்காட்சியகத்துல ஏதோ ஒரு மூலையில நடத்துறீங்க அப்படின்னு சொன்னாரு.
அருங்காட்சியகம் எப்போ கட்டப்பட்டது, யார் கட்டினா? congress பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது கர்ம வீரர் என்று அழைக்கப்பட்ட ஐயா காமராஜர் ஆட்சியில் கட்டப்பட்டது. முதலமைச்சர் போயிட்டு காலையிலேயே செலுத்திட்டு இருந்தார். Gandhi மியூசியம்னு ஒன்று நாங்கள் கட்டியிருக்கோம், அங்கே நாங்கள் வந்து நிகழ்ச்சி நடத்துகிறோம். நேற்று ஜி எத்தனை மணிக்கு போனார்? காந்திக்கு அஞ்சலி செலுத்தினார், சாயந்தரம் போனார். பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், நீங்கள் இப்போ முதலமைச்சர் இழிவுபடுத்திட்டாருங்கிறீங்கல்ல, மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் எப்படி அஞ்சலி செலுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உதாரணத்துக்கு ஒரு 3 முதலமைச்சர்களை மட்டும் டக்குன்னு நான் இன்னைக்கு தேடி பார்க்கும்போது மூன்று முதலமைச்சர்கள் வந்து பார்வைக்கு கிடச்சி, அதை மட்டும் சொல்லுவோம்.
யூபி சாரி 4 முதலமைச்சர்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஒடிசாவில் சட்டசபைக்குள்ளே ஒரு சிலை இருக்குது, அந்த சிலைக்கு வந்து மாலை போட்டாங்க. இன்னொரு ஒரு மாநிலத்திலையும் அதே தான், சட்டசபைக்குள்ளே ஒரு சிலை இருக்குது, அந்த சிலைக்கு மாலை போட்டாங்க. யூபி யோகி என்ன பண்ணார், என்ன சொல்ல முடியும், ஒரு ஃபோட்டோ வச்சு, சிலை கூட கிடைக்கல அவருக்கு, ஒரு பெரிய ஆள் வேறு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு, பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம், நம்ம தவெக ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு வந்து போட்டார். மகாராஷ்டிரா rss தலைமையிடம் இருக்கக்கூடிய rss வளர்ப்பு சொல்லப்படுகிற பட்னாவிஸு அப்படி எங்கேயுமே அஞ்சலி செலுத்துகிற மாதிரி தெரியலையே, காணமே.
நீங்க போட்டோ விட்டா ஒழுங்கா தேடி இருக்க மாட்டீங்க.
இல்லை, அவரோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் அக்கௌண்ட்டில் எதுவுமே இல்லை. ஓகேவா? அடுத்தபடியாக விஷயத்துக்கு வருவோம். காந்தியை நீங்கள் இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு. சரிங்க, நாங்கள் Gandhi விமர்சனம் பண்ணியிருக்கோம். பெரியார் விமர்சனம் பண்ணார், திராவிட கட்சிகள் எதிர்த்திருக்கு, அம்பேத்கர் ஏற்றுக்க மாட்டேன்னார். அண்ணல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு வச்சாங்க. மகாத்மாங்கிறது வந்து ஐயா ஜோதிராவ் பூலே அவர்களுக்கு சேர வேண்டியது அவருக்கு தான் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முரண்பட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். காந்தியுடைய வர்ணாசிரம ஆதரவு நிலைப்பாடுலேருந்து கோச்சிட்டு வெளியே வந்தவர் தான் பெரியார். அதுக்கு பிறகு தான் மற்ற அரசியல் இயக்கங்கள், அவர் சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம்லாம், இதெல்லாம் ஓகே. சரி, காந்தியை சுட்டுக் கொண்டது யார்?
அதான் ஊருக்கே தெரியுமே, அதான் கோட்ஸே.
யார்? கோட்சே யார்?
அதெல்லாம் வந்து கேட்கக்கூடாது.
காந்தியை சுட்டு கொன்ற கோட்சேவை தேசபக்தர் என்று அழைத்து அவரை பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய பாஜக சங் பரிவார் அமைப்புகள் காந்தியை பற்றி பேசலாமா? உங்களுக்கே வந்து ஆளுநராக போயிட்டார், அதனால் அந்த வார்த்தையை சொல்லலை. Are you ashamed, aren't you ashamed? இங்கிலீஷில் பேசிக்கோ, தமிழில் பேசினா தான் வந்து ஓகேவா? அதுதான் இருக்குது. ஒன்றும் இல்லை. pragya thakur எம்பியாக இருந்தாங்க, இப்போ எம்பியாக இருக்காங்களான்னு தெரியாது. ஒரு உருவ பொம்மை வைத்து உருவ பொம்மைக்கு Gandhi ஃபோட்டோவை போட்டுட்டு துப்பாக்கியால் சுடுவாங்க. பொம்மை துப்பாக்கியில் சுடும்போது அந்த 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 சின்ன வயசில் அந்த கோப்ரா கன்னுன்னு சொல்லுவாங்க, புல்லட்டு பாசி மாதிரி இருக்கும்ல, அது படுற மாதிரி அந்த கன்று போய் அந்த பாசி பட்டு இங்கே வந்து அந்த காந்தியுடைய உடலில் வந்து பிளட் பாக்கெட்ஸ் மாதிரி செட் பண்ணி அது வந்து அப்படியே வலியும். இது காந்தியை மறுபடியும் சுடுறேங்கிற மாதிரி சங் பரிவார அமைப்புகள் செஞ்சுட்டு அந்த பிளட்டு வடியும் போது காலு கீழே வடியுது அப்படின்னு உடனே காலு கீழே ரத்தம் வடியுது அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எங்கே எப்போ வரும் அப்படின்னு. அந்த மாதிரியான ரத்தம் இவனுக்கும் வருது பாரு அப்படின்னு Gandhi இழிவுபடுத்தி கடந்த காலத்தில் உங்கள் கூட்டாளிகள்லாம் பேசியிருக்காங்க. வீடியோ இன்னமும் வைரல் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் பேசுகிறீங்க காந்திக்கு மரியாதை கொடுப்பதில்லை, Gandhi இது பண்ணுறீங்க அப்படின்னு. காந்தியை கொண்டது நீங்கள் தானே.
சுதந்திர இந்தியாவின் முதல் படுகொலை, அரசியல் படுகொலை. இந்தியாவின் மிக மூன்று முக்கியமான படுகொலைகள் இருக்குது. இந்தியாவின் வரலாற்றில் மிக முக்கியமான மூன்று படுகொலை. ஒன்று Gandhi, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி. மூன்றுலையும் யார் யார் பங்கு பெற்றார்கள் அப்படிங்கிறது தனித்தனி வரலாறு. அதை வந்து நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். இங்கே ராஜீவ்காந்தி படுகொலையில் சுப்பிரமணிய பங்கு என்ன அப்படின்னு நான் சொல்லலை, வேலுசாமி ஐயா கிட்ட கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார். இந்திரா காந்தி படுகொலையில் அவருடைய உதவியாளர் பேர் அடிபட்டுச்சு, அவரை விசாரிக்கவே இல்லை, அவர் பின்னாளில் பொறுப்புகளுக்கு வந்தார் அப்படிங்கிறது வேலுசாமி ஐயா அவர்களுடைய புத்தகத்துக்கு பழநெடுமாறன் அவர்கள் எழுதிய அணிந்துரையில் இருக்குது. தூக்கக்கீட்டில் நிஜம், போய் பார்த்துக்கோங்க. Gandhi படுகொலை என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும், நீங்கள் தானே கொண்டீங்க. இன்னொன்று வந்து இவங்க சொல்லுவாங்க, Gandhi ஏன் கோட்சே கொன்றார், கோட்சேவுக்கும் காந்திக்கும் என்ன விரோதம், கோட்சே யார் அப்படிங்கும்போது கோட்சே ஒரு RSS-காரர், இந்து மகாசபை அப்படின்னு சொல்லி கோட்சே ஒரு RSS-காரர். இதை நான் சொல்லலை, கோட்சேவுடைய அண்ணன் கோபால் தாஸ் கோட்சே, கோபால் கோட்சே, அவர் வேறு யாரும் அல்ல, காந்தியுடைய படுகொலையில் ஈடுபட்டு குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நபர். 1964 அக்டோபர் மாதம் சிறையிலிருந்து விடுதலை நபர். அவர் ஃப்ரண்ட்லைனில் பேசியிருக்கார், நாங்கள் RSSல் தான் வளர்ந்தோம், RSS வீட்டில் வளரல, RSSல் தான் வளர்ந்தோம். ஏன் நாங்கள் விலகி இருந்தோம்னா, நாங்கள் கொன்ன பிறகு எங்கள் அந்த பழி RSS மேலே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக RSS காப்பாற்றுவதற்காக நாங்கள் இருந்தோம்.
சரி, இப்ப எல்லாருமே வந்து சொல்றது என்ன அப்படின்னா வந்து அவரோட கையில இருந்த அந்த பச்சை கொத்துனது அதை தானே சொல்லுவாங்க.
அது வந்து இஸ்மாயில் இருந்துச்சு அப்படின்னு. ஓகேவா? சரி, இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, காந்தியுடைய இஸ்லாமியர் ஆதரவு நிலைப்பாடுனால தான் Gandhi கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது நாத்துராம் கோட்சேவுடைய வாக்குமூலம். அவர் வந்து ஒய் செக்ரட்டரி Gandhi அப்படின்னு சொல்லி அந்த புத்தகமாகலாம் கூட வெளியே வந்திருக்கு. Gandhi இஸ்லாமியர் ஆதரவு நிலைப்பாடுங்கிறது 1935 40களுக்கு மேலே, 30களுக்கு பிற்பகுதியிலும் 40களையும் தான் எடுக்கிறார். குறிப்பாக 40களில் தான் அவர் எடுக்கவே ஆரம்பிக்கிறார், இஸ்லாமியர் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறார். ஆனால் Gandhi 1948 ஜனவரி 30 தான் வந்து இவங்க கொல்றதுக்கு அட்டன் பண்ணாங்களா? 1930கள்லேருந்து Gandhi கொலை செய்வதற்கான அட்டம்ப்ட் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் 6 அட்டம்ப்ட் வந்து டாக்குமெண்டடாக இருக்குது. 1934 25 ஜூன் 25 1934 முதல் அட்டாக், டாக்குமெண்ட் படுத்தப்பட்ட முதல் அட்டாக் நடந்துச்சு. அப்போ Gandhi இஸ்லாமியர் ஆதரவாக எதுவும் பேசலை, இஸ்லாமியர் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கல. அவர் தீண்டாமை ஒழிப்பை மட்டும்தான் எடுத்தார். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நாட்டை பிரித்து கொடுத்தார்னு Gandhi சொல்றதுக்கு முன்னாடி அதை முன்மொழிந்தவர் கோல்வால்கர். டூ நேஷன் தியரி அப்படிங்கிறத 1934 புத்தகமாக எழுதியவர் கோல்வால்கர். இது வரலாற்று சான்று. அதுக்கு பிறகு வந்து நிறைய ஆவணங்கள் இருக்குது. இன்றைக்கு வீர சாவர்கர் என்று போற்றக்கூடிய தனக்குத்தானே வீர் பட்டம் கொடுத்து கொண்ட சாவர்கர், அவர் தூண்டுதல் பேரில் அவருடைய என்ன சொல்ல முடியும், அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் Gandhi கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கிலிருந்து காந்தியுடைய வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அப்ரூவராக மாறின திகம்பர் கர்கரே, திகம்பர் சம்திங், அவர் வந்து பதில் சொல்லியிருக்கார். அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்கார். ஜூன் 14 1948, ஜூன் 14 ஒரு வாட்டி சந்தித்தோம், ஜூன் 17 ஒரு வாட்டி சந்தித்தோம். 20ஆம் தேதி முதல் அட்டம்ப்ட், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த அட்டம்ப்ட், அது ஃபெயிலியர். அப்புறம் தான் 30ஆம் தேதி நடந்துச்சு. 20ஆம் தேதி அட்டம்ப்டில் அந்த அட்டம்ப்டில் ஈடுபட்ட நபர் வந்து மாட்டிக்கிட்டார், ஒருத்தர் மட்டும் மாட்டிக்கிட்டார். அப்புறம் மீதி இருக்கவங்கெல்லாம் 30ஆம் தேதி அட்டன் பண்ணாங்க அப்படின்ட்டுன்னு. கொன்னதே நீங்கள் தானேங்க. அப்புறம் நீங்கள் வந்து திடீர்னு காந்தியுடைய பெருமைகள் பேசி அவங்கள இழிவுபடுத்திட்டாங்கங்கிறீங்க. நாங்களாவது இழிவுபடுத்தினோம் உங்கள் குற்றச்சாட்டின்படியே வச்சா கூட, நாங்களாவது இழிவுபடுத்துகிறோம் உங்கள் குற்றச்சாட்டின் அடிப்படை. நீங்கள் கொலையே பண்ணியிருக்கீங்களே, நாங்கள் கொலை பண்ணணும்னு சொன்னோம்.
அவங்களுக்கு அதெல்லாம் பெருசா தெரியாது.
ஸோ தயவு செஞ்சு RN Ravi அவர்களே, வரலாற்றை திரிக்கும் வேலையும் வேண்டாம், வரலாற்று பாடம் எடுக்கும் வேண்டும் வேண்டாம். வந்தீங்களா போஸ்ட்மேனாக இருந்தீங்களா போஸ்ட்மேன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஏற்கனவே முதலமைச்சர் mk stalin சொல்லியிருக்கார். மறுபடியும் அதை வந்து அவர் சொல்லுவார். ஓயாமல் சொல்ல வைக்காதீங்க ஒரே ஸ்டேட்மெண்ட்டை அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன்.
அவருமே வந்து அதானே சொல்றாரு, எல்லா வேலையிலையுமே வந்து தேவையில்லாம வந்து ஆளுநர் வந்து மூக்க நுழைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கூட முதல்வர் சொல்றாரு.
என்ன பண்ணுறது, பொழுது போக மாட்டேங்குது, ஏதாவது பண்ணணுமேங்கன்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ தேவையில்லாத வேலை, தயவு செஞ்சு இனிமேல் வந்து இது பண்ணாதீங்க. நீங்கள் முதல்ல இந்த பாடத்தெல்லாம் போயிட்டு உங்கள் சங் பரிவார அமைப்புகளுக்கு சொல்லி அவங்கள ஏற்றுக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு இங்கே வாங்க, அதுக்கு பிறகு நம்மளும் ஏற்றுக்குவோம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.